Watching videos without subscribe is injurious to YouTubers. மற்றும் likes and views கொடுக்கும். Please subscribe.
மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்க உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்துருக்குங்க. இந்த வீடு எங்க இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, லேண்ட் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. மாங்காடு அம்மன் கோயில்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ்ல இந்த பிரம்மாண்டமான ரெண்டு வீடு அவைலபிள் இருக்குங்க. ரெண்டுமே ஈஸ்ட் பார்த்தா மாதிரி இருக்கு. லேண்ட் வந்து பாத்தீங்கன்னா 800 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல இருக்கு. ஒரு 24 ஃபீட் ரோட்ல அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு. பார்த்த உடனே பிடிக்கும், அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு எலிவேஷன் தான். எலிவேஷன் எவ்வளவு கிராண்டியரா பண்ணியிருக்காங்க பாருங்க. நல்ல செட் பேக் விட்டு உங்களுக்கு வந்து சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இது ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. 800 ஸ்கொயர் ஃபீட்ல உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 crore வருங்க. ஃப்ரண்ட்லேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோக் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து ஒரு சூப்பராக வந்து வேஸ்ட் வாட்டர்லாம் வந்து கலெக்ட் ஆகிற மாதிரி அந்த ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ரேம்பும் வந்து அழகாக அடிச்சிருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 12க்கு ஒரு 16ன்ற சைஸ்ல கார் பார்க்கிங் இருக்குங்க. இதுக்கு செட் பேக் இருக்குங்க. உங்களுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் வரைக்கும் செட் பேக் இருக்கு. இங்க வந்து எலிவேஷன் டைல்ஸ் வந்து நல்ல ஒரு 3D tiles வந்து அழகான ஒரு குவாலிட்டியா சூப்பரா பண்ணிருக்காங்க. மேல வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருப்பாங்க, அதுவும் சூப்பரா இருக்கு. கார் பார்க்கிங்லேயும் உங்களுக்கு வந்து ஒரு ரஃப் டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செப்டி டேங்க் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து நல்லா ஒரு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைலும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிராண்டியரான லுக் இருக்குங்க. ஸோ படிக்கட்டு வந்து கிரானைட்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது எம்எஸ்ல, அதுவும் நல்லா இருக்கு. மெயின் டோர் வந்து டீக்ல வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அது பாலிஷ் பண்ணி நல்லாவே சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இங்கேருந்து ஃபுல்லாக 3 ஃபேஸ் EB இது வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கோட ஃபுல் வியூ தான் காட்டுறேன். இவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, மேலே ஸ்பாட் லைட்டோட. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். லாக்கு திறந்த உடனே உள்ள வந்து ஹாலுங்க. ஹால் நல்லா ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. ப்ளஸ் வந்து இங்கே ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பூஜை ரூம் யூனிட் மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணிக்கலாம். வித் ஸ்டோரேஜ் யூனிட்டோட பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஸ்டோரேஜ் யூனிட்டுங்க. இது எல்லாமே எல்லா ஒரு சின்ன சின்ன இடத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் எல்லாமே உங்களுக்கு வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஹாலோட ஃபுல் வியூ தான் பார்க்குறீங்க. எவ்வளோ ஸ்பேஷஸாக இருக்கு பாருங்க ஹாலு. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணி ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இதுவுமே இந்த பிரம்மாண்டமாக இருக்குது. ஒரு 12க்கு 17ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த ஹால் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு எலிவேஷன்.
ஒரு ஸ்பாட் லைட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இது டிவி யூனிட்டு ஃபுல்லாகவே வுட்ல பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ஒன்று கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து ஒரு ஓப்பன் கிச்சன் ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இங்கே செப்பரேஷனுக்காக ஒரு லேசர் கட்டில் ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 12ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க. லாஃப்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே வந்து கிச்சன் டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. மேலே வந்து ஸ்பைஸ் ரேக்லாம் உங்களுக்கு வந்து அழகாக வுட்ல தான் பண்ணியிருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. ஸோ ஸ்பைஸ் ரேக்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்ட் பண்ணியிருக்காங்க. கபோர்டும் நல்லா லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. மாடுலரும் நல்லா ஒரு அழகாக இருக்குது. நல்லா ஒரு வாரண்டியான ஒரு ஐட்டம் தாங்க இது. ஸோ இது எல்லாமே வந்து சூப்பராகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கும் ஒரு நல்ல ஒரு லுக்காக இருக்குது. நல்ல ஒரு பிரம்மாண்டமான லுக்கில் உங்களுக்கு வந்து கிச்சன் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. கவுண்டர் டாப்பும் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டரும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதையும் வந்து ஸ்டோரேஜ்க்கு உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இது வந்து ஒரு கீழே இருக்க ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. ஃப்ளஷ் டோர் தான். ஆனால் டிசைன் நல்லா சூப்பராகவே இருக்குது. உள்ளே என்ட்ரானோன்னே இது வந்து ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 14ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் பண்ணி உங்களுக்கு வந்து அழகாக ஸ்பாட் லைட்லாம் பண்ணி ஃபேன் ஃபிட்டிங்கோட செமி ஃபர்னிஷ்டு வீடுங்க. அதனால் எல்லா ஃபிட்டிங் எல்லாமே உங்களுக்கு வந்து போட்டே கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களோட பொருள் மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் போதும், மற்றபடிக்கு வேறு எதுவுமே இது பண்ண தேவையில்லை. உள்ளேயே ட்ராயர்லாம் வச்சு செட்டப் வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இந்த அட்டாச் டாய்லெட்டோட டோரு நல்ல ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் தான் பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து இன்டீரியர்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. இந்த பெட்ரூமோட ஃபுல் வியூ தான் பார்த்தீங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூமும் பார்த்துருவோம். இவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே ஸ்டெப்ஸுக்கெலாம் வந்து ஃபுல்லாகவே கிரானைட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் இருக்குது. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. இதுவுமே நல்லாயிருக்கு. மேலே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க, நல்லா வெளிச்சம் காத்துக்காக. மேலே வந்தாலும் மேலே ஒரு சின்ன ஹால் செட்டப் பண்ணியிருக்காங்க. அதுவும் நல்லா வந்து சூப்பராகவே இருக்குது. மேலே இது மேலே ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க, ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஓப்பன் டு ஸ்கை OTS மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் மேலே வந்து ஓப்பன் கொடுத்து உங்களுக்கு வந்து அடிச்சிருக்காங்க. இங்கே நீங்கள் வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், அதுக்கு ப்ரொவிஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. இது மேலே வந்து ஒரு ஃபைபர் ஷீட் இருக்குங்க. அதனால் மழை பெஞ்சா தண்ணி கீழே கொட்டாது, ஆனால் வெளிச்சம் நல்லா தெரியுங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு அழகான ஒரு குவாலிட்டியாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்ரூமில் டிவி யூனிட்டுங்க. பெட்ரூமோட ஃபுல் வியூ பார்ப்போம். இது ஒரு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு 19ன்ற சைஸில் மேலே வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணி நல்லா ஒரு ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் இந்த பெட்ரூமு. இங்கே வந்து டிவி யூனிட்டு, ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வுட்டில் தான் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. இது வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு. அதுக்கு வந்து ஃபுல்லாகவே வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இந்த டாய்லெட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் இருக்குது. இது இந்தியன் கிளாஸட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு கிராண்டியர் லுக்கில் இருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கும் இந்த வீடு, யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. இந்த பட்ஜெட்டு அது மாதிரி அது மட்டும் அவங்களுக்கு வச்சுருந்தாலே போதும், எல்லாமே சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பால்கனியில் உங்களுக்கு வந்து ரோடோட வியூ இதுவும் நல்ல ஒரு அழகாக சூப்பராகவே இருக்குங்க. பார்த்த உடனே எல்லாருக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு அப்ரோச் இருக்கிற ஒரு வீடு தான். இந்த பெட்ரூம் பார்த்துட்டோம். இப்போ இந்த ரெண்டாவது பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட் கொண்ட பெட்ரூம் தான். இது நல்லா பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து ஃபுல் வியூ பார்க்குறீங்க, எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் அழகாக பண்ணியிருக்காங்க. உடன் கபோர்டு, இங்கே வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்க. கபோர்டில் ஃபுல்லாகவே ட்ராயர்லாம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து செட்டப்பும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் நல்ல ஒரு கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு டிவி யூனிட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இது ஒரு அட்டாச் டாய்லெட் தாங்க. மேலே வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு கிளாஸும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து வெஸ்டர்ன் கிளாஸை வச்சுருக்காங்க. டைல்ஸ் வந்து ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட ஃபுல் வியூ இன்னொரு வாட்டி காமிக்கிறேன், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. இது வந்து ஒரு 12க்கு 14ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. டபுள் காட் போடலாம், அதுக்கேற்ற மாதிரி பக்காவாகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாடியோட வியூ. மாடியில் ஒரு அழகாக ஒரு லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க, சாமியார் லைட்டு. இங்கே வந்து ஸ்டெப்ஸ்லாம் மறுபடியும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து மொட்டை மாடிக்கு ஒரு கேட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே சூப்பராக இருக்குது. இந்த சாமியார் லைட்டும் வந்து நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர்.
பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அற்புதமான, ஒரு சூப்பரான, ஒரு ஸ்டைலிஷான வீடு தாங்க பார்த்தோம். இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்றோம். அது வேணாலும் ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இந்த வீட்டை பத்தி மேலும் டீடைல்ஸ்க்கு ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. உங்களோட கனவு இல்லம் சீக்கிரம் நினைவாக எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோல அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Bharathi. எல்லாருக்கும் tata, see you, bye, take care.